Hi guys, welcome back to our channel. This video is sponsored by genreviews dot online. genreviews dot online is the one of the review portal site. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கருவேப்பிலை தொக்கு. சாப்பாடு கூட பிசைஞ்சு வைக்கிற கருவேப்பிலை தொக்கு எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கப்புறம் அது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு ஒரு புளி ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காய பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு ஆட் பண்ணிவிட்டு வெந்தயம் அது நல்லா ஸ்ப்ளிட்டர் ஆகிற வரைக்கும் இலக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு பூண்டு. பூண்டு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கேஸ் பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா பூண்டு ரொம்ப நல்லது. கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் யூஸ் பண்ணி பூண்டு யூஸ் பண்ணி அதை நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருங்க. அப்புறம் நம்ம ஃபைன் பண்ண அந்த பேஸ்ட்டை வந்து இந்த கடுகு, வெந்தயம், பூண்டு இதெல்லாம் ஒரு பேனில் வச்சுருப்போம்ல, அதை கூட ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் வந்துட்டு அந்த பேஸ்ட்டிலேருந்து தனியாக பிரிஞ்சு விடுற அளவுக்கு அதை கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்தி அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அப்போது லாஸ்ட்டில் கொஞ்சமாக நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டில் நெய்யோ நல்லெண்ணெயோ எது சேர்த்துனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சேர்த்துனிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். செல்ஃபில் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது கருவேப்பிலை தொக்கு குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான ஃபுட் வீட்டிலேயே செஞ்சுக்கலாம் ஈஸியாக.